Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இந்த வாரத்துக்கான வீக்லி டாஸ்கா ஏஞ்சல்ஸ் டீமன்ஸ் டாஸ்க் தான் வரப்போகுது. இந்த டாஸ்க்குக்கான டீம் செலெக்ஷன் எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சுங்க. இந்த டீம் செலெக்ஷனை பாக்குறதுக்கே அவ்வளோ கேவலமா இருந்துச்சு. அதாவது மூலகட்ட எல்லாவனையும் Bigg Boss வீட்டுக்குள்ள ஒன்னடியா விட்டுருக்காங்க. ஒரு டாஸ்க் கொடுத்தாங்க அப்படின்னா அந்த டாஸ்க் லெட்டர்ல தெளிவா எழுதி கொடுத்தாலும் அதை புரிஞ்சுக்கிறதுக்கு கூட புத்தி இல்லைன்னு சொன்னா என்னங்க பண்ண, எதுவுமே பண்றதுக்கு இல்ல. டாஸ்க் லெட்டரை மஞ்சரி தான் படிக்கிறாங்க. அதாவது இந்த Bigg Boss வீட்ல நல்லவங்களா நடிக்கிறாங்க, இவங்களால எந்த பிரச்சனையுமே வந்திருக்காது, மத்தவங்க பிரச்சனையிலையும் இவங்க தலையிட மாட்டாங்க, அப்படி தன்னை நல்லவங்களா போலியா இருக்கிறது யாரு அப்படிங்கறத Bigg Boss சொல்ல சொல்றாரு. இத மஞ்சரியா இருக்கட்டும் முத்துக்குமரனா இருக்கட்டும் பல இடங்கள்ல தெளிவுபடுத்துறாங்க. இருந்தாலும் மீதி இருக்கிறதெல்லாம் Vijay Tv ப்ராடக்ட் தானங்க, எவனுக்குமே மூளை இல்ல. எல்லாவனும் சேர்ந்து மஞ்சரி முத்துக்குமரன் இந்த ரெண்டு பேரையும் டார்கெட் பண்றாங்க. இந்த டப்பா அருணை பொறுத்தளவுல தற்குறித்தனமா கடந்து கத்திக்கிட்டு இருக்கான், மூளை இல்லாத முட்டாப்பையா அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லங்க, மஞ்சரி முத்துக்குமரன் இந்த ரெண்டு பேரையும் மார்க் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறான். பாக்குறதுக்கு அவ்வளவு இரிட்டேட் ஆகுது. இருந்தாலும் இவங்களை பொறுத்தளவுல கொடுத்த டாஸ்கை மறந்து இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள இவங்க எல்லாம் ரொம்பவே அன்பா இருக்கிறாங்க, இவங்கெல்லாம் ரொம்பவே நல்ல உள்ளங்கள், எந்த பிரச்சனைக்கும் போக மாட்டாங்க, நல்லவங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு எட்டு பேரை தேர்வு பண்ணாங்க. யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா முதல் இடத்துல ரஞ்சித். ரஞ்சித் போலியா நடிக்கிறாரு, அந்த தேர்வு சரியான தேர்வு தான். ரெண்டாவது இடம் அன்ஷிதாவுக்கு. அன்ஷிதாவுமே போலியா தான் இருக்கிறாங்க. லைவ் ஸ்ட்ரீம்ல கூட இவங்கள ரெண்டாவதா தேர்வு பண்ணிட்டாங்க. எல்லாருமே சொன்ன காரணம் வந்து அன்ஷிதா எல்லாருக்கிட்டையும் அன்பா இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி காரணங்களை சொன்னாங்க. அந்த இடத்துல மஞ்சரி தெளிவுபடுத்துறாங்க, அன்பா இருக்கிறது இல்ல போலியா நடிக்கிறது அப்படிங்கறத தெளிவுபடுத்துறாங்க. டாஸ்க் லெட்டர்ல கிளியரா எழுதி இருக்குது. உடனே மஞ்சரி என்னமோ அன்ஷிதாவை தான் சொல்றாங்கன்னு நினைச்சுக்கிட்டு அன்ஷிதா மஞ்சரியை டார்கெட் பண்ணி பல இடங்கள்ல குத்துற மாதிரி குதர்க்கமா பேசுறதெல்லாம் பார்க்கும்போது ஏமா ஏமா இப்படி பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இருந்தாலும் ரெண்டாவது ஆளா அன்ஷிதாவை தேர்வு பண்றாங்க. மூணாவது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா சத்யா. சத்யாவை பொறுத்தளவுல உண்மையாவே நல்லவரா நல்லவர் மாதிரி நடிக்காரா அப்படிங்கறதெல்லாம் தெரியாது. ஆனா Bigg Boss வீட்டுக்குள்ள இதுவரையா எந்த ஆணியும் புடுங்கல சத்யா, அவரை தேர்வு பண்ணிருக்காங்க. நாலாவது ஆனந்திங்க. எப்ப ஆனந்தி எப்படிப்பா நல்லவங்களா நடிச்சுக்கிட்டு இருக்காங்க? அவங்கள பொறுத்தளவுல கொளுத்தி போடுறதுதான் வேலையா வச்சுக்கிட்டு இருக்காங்க, எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது நல்லவங்க லிஸ்ட்ல எப்படா எடுத்தீங்க? அதாவது இவனுங்களை பொறுத்தளவுல கரெக்டா தான் செலக்ட் பண்றானுங்க. ஆனா காரணங்கள் சொல்லும் போது மட்டும் ரொம்பவே அன்பா இருக்கிறாங்க, எந்த பிரச்சனையிலும் கலந்துக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி பூசி மொழுகுறாங்க. அதே மாதிரி அஞ்சாவது போட்டியாளரா விஷால் சரியான தேர்வு. இவனை பொறுத்தளவுல இவன் நேரடியா எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டான், நல்லவன் வேஷம் போட்டுட்டு அலைவான். ஆனா பின்னாடி முதுகுல குத்துற வேலைய சரியா பண்ணுவான், சரியான துரோகி அப்படின்னே சொல்லலாம். ஆறாவதா பவித்ராக்கா. பவித்ராவை பத்தி சொல்லணுமாங்க, இந்த சீசனோட ஊர்கிழவி, சரியான விஷபாட்டில், அவங்க தான் ஆறாவது போட்டியாளராக தேர்வு செய்யப்படுறாங்க. ஏழாவதா ரயான், எட்டாவதா ஜெஃப்ரி. இப்படி எட்டு பேரை இவங்க தான் இந்த வீட்டுல இருக்கிறதுலயே நல்லவங்க, உத்தமர்கள் அப்படிங்கிற மாதிரி தேர்வு பண்றாங்க. கடைசியா Bigg Boss பொறுத்தளவுல எப்ப உங்க தலையில வைக்கிறதுக்கு ஒரு கிரீடத்தை அனுப்பிவிடுறேன் அப்படிங்கிற மாதிரி மலர்கள் பதிக்கப்பட்ட கிரீடத்தை இந்த எட்டு பேருக்கும் கொடுக்கிறாரு Bigg Boss. அதாவது இந்த வார வீக்லி டாஸ்கான ஏஞ்சல்ஸ் அண்ட் டீமன்ஸ் டாஸ்க்ல இந்த எட்டு பேர் தான் ஏஞ்சல்ஸா இருக்க போறாங்க. அதே நேரத்துல டெவிலா இருக்க போறது யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா ஜாக்குலின், சௌந்தர்யா, மஞ்சரி, முத்துக்குமரன், அருண் பிரசாத், தீபக், ராணவ், சாச்சனா. இந்த எட்டு பேருமே டெவிலா இருக்க போறாங்க. உண்மையாவே இந்த வாரம் டாஸ்க் சூப்பரா இருக்குங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா டெவிலா இருக்கிறவங்களை பொறுத்தளவுல நாங்க இப்படிதான்ப்பா, எங்களோட உண்மையான குணம் இதுதான், சண்டைன்னு வந்தா சண்டை போடுவோம், எங்களை குறை சொன்னா நாங்க இறங்கி அடிப்போம் அப்படிங்கிற அளவுக்கு கேம் ஆடிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல ஏஞ்சலா தேர்வு பண்ணியிருக்கிற எல்லாருமே ரொம்பவே நல்லவங்களா நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த டாஸ்க்லயாவது இவங்களோட உண்மையான முகம் வெளிவருதா அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே நேரத்துல ஒரு டாஸ்க் லெட்டர்ல Bigg Boss எழுதி கொடுத்திருக்கிறத கூட புரிஞ்சிக்காம ரொம்பவே நல்லவங்களா நடிச்சு ரொம்பவே சேஃபா பதில் சொல்ற இந்த Vijay Tv ப்ராடக்ட பத்தி நீங்க என்னங்க நினைக்கிறீங்க? அதுலயும் குறிப்பா இந்த ஜாக்லின், சௌந்தர்யா, அருண் பிரசாத் இவங்க பொறுத்தளவுல எல்லாரையும் மார்க் பண்றதா இருக்கட்டும், இரிட்டேட் பண்றதா இருக்கட்டும், ட்ரிகர் பண்றதா இருக்கட்டும், இந்த கேவலமான வேலையில தான் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மூணு பேரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. அதே மாதிரி இந்த சீசன்ல உங்களுக்கு பிடிச்ச போட்டியாளர் யாரு அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.